துக்கம் மாறி சந்தோஷம் அடைய, வியாதி நீங்கி சுகம் கிடைக்க, கட்டுக்கள் நீங்கி விடுதலை பெற்றிட நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள் நடத்தும் பொள்ளாச்சி பேரின்ப பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நான்காம் தேதி ஞாயிறு முதல் பதினொன்றாம் தேதி ஞாயிறு வரை எட்டு நாட்கள் தினமும் மாலை ஆறு மணிக்கு பொள்ளாச்சி பஸ் நிலையம் எதிரிலுள்ள TELC ஆலய வளாகத்தில் நடைபெறும். தேவ செய்தியாளர்கள் பாஸ்டர் லூக்கா சேகர், பெத்தேல் சாரோன் ஊழியங்கள், Reverend Doctor Hosanna K Joseph, Y F J ஊழியங்கள், பாஸ்டர் ஸ்டான்லி, பெராக்கா ஜெப ஐக்கியம், ரெவரண்ட் டாக்டர் KALAIMANI, மகிமையின் நம்பிக்கை ஊழியங்கள், ரெவரண்ட் டாக்டர் குருஸ் திவாகரன், இயேசுவில் புதுவாழ்வு ஊழியங்கள். பகல் கூட்டங்கள் மே ஐந்து திங்கள் முதல் மே பத்து சனிக்கிழமை வரை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை சந்திராபுரம் பிரிவில் உள்ள நித்திய மகிழ்ச்சி ஜெப மண்டபத்தில் நடைபெறும். பகல் கூட்ட முடிவில் அன்பின் விருந்து வழங்கப்படும். இம்மாபெரும் பெருவிழாவில் தேவ பிள்ளைகள் யாவரும் சபை பாகுபாடின்றி தவறாமல் கலந்து கொண்டு மற்றவர்களுக்கும் இக்கூட்டத்தை அறிமுகம் செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அழைத்து வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஐந்து மற்றும் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஆறு ஒன்று ஏழு ஐந்து ஆறு ஆகிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும். தேவ பிள்ளைகளே, நாம் யாவரும் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.